Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில சஷ்டி விரதத்துக்கான பதிவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம், அதே மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை, இதற்கான பதிவும் தரேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஜனவரி மாதத்திலிருந்து இந்த கிருத்திகைக்கான வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பதிவாக கொடுத்துருவேன். அதே ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு ஏகாதசி விரதம், மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதையும் நாம இனி வரக்கூடிய காலங்கள்ல கடைபிடிக்க போறோம். ரொம்ப எளிமையான ஒரு முறையில. உண்மையிலேயே ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு விரதம். பச்சை தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கக்கூடிய ஒரு முறை தான் இந்த ஏகாதசி விரதம். ஆனா சுவாமி நமக்கு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லல, பெரியவர்கள் நமக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, நம்மளுடைய உடலுக்கும் உள்ளத்துக்கும் இந்த ஒரு நாள் விரதம் அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலேயே 2 நாள் ஏகாதசி விரதம் மாசத்துல 2 நாள் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சஷ்டியும் வளர்பிறை தேய்பிறை இந்த மாதிரி இதுவும் அதே தான். ஏகாதசி விரதமும் வளர்பிறை தேய்பிறை இந்த மாதிரி தான் வரும். மாதத்துல 2 நாட்கள். அந்த 2 நாளும் நாம இப்படி கடுமையான விரதத்தை இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலும் உள்ளமும் தெளிவு பெறும், ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றதனுடைய அடிப்படையில பெரியவர்கள் நமக்கு கொண்டு வந்த ஒரு விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இதுலயே வைகுண்ட ஏகாதசி விரதம் அதுவும் இருக்கு. அது இன்னும் ரொம்ப கடுமையான ஒரு விரதம். முதல் நாள் முழுக்க, அதாவது ஏகாதசி அன்னைக்கு முழுக்க கண் விழிச்சு, துவாதசி அன்னைக்கு காலையில தலைஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு மதியம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கும் தூங்கக்கூடாது. மாலை வீட்டில் விளக்கேற்றிட்டு பெருமாளுக்குரிய ஸ்லோகங்கள் நாமாக்கள் இதையெல்லாம் பாடுறதோ கேட்கறதோ இதையெல்லாம் பண்ணிட்டு இரவு அப்பதான் விளக்கு வச்ச பிறகுதான் நாம தூங்கணும், அப்படி ஓய்வா படுக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அவ்வளவு கடுமையான ஒரு விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை கூட மாதம் மாதம் வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை உங்களுக்கு பதிவாக தரணும். இந்த ஏகாதசியில நாம என்ன பண்ணணும், என்ன சமையல் பண்ணணும், என்ன காய்கறிகள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும், இதெல்லாம் நாம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதெல்லாம் பார்த்து தான் வளர்ந்தேன். எங்க அம்மா வந்து இந்த ஏகாதசி விரதம் அப்படின்றத மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே எனக்கு அவ்வளோ கோபமா வரும். ஏன்னா அன்னைக்கு இந்த காய் தான் இருக்கும், இந்த காய் தான் சாம்பார் வைக்கணும், இந்த காய் தான் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கீரை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியதிகள் அதுல இருக்கு இல்லையா? அப்போ எனக்கு அந்த காய்கறி பிடிக்காது, என்னம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மா எல்லாம் வந்து ஏகாதசி விரதத்துக்குரிய அந்த சமையல் அப்படின்றத செய்வாங்க. அதே மாதிரி தான் விரதம் அப்படின்றத கடைபிடிப்பாங்க. மறுநாள் துவாதசி அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாரணை அப்படின்றதையும் கடைபிடிப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பாரணை தான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த பாரணையில என்னென்ன காய்கறிகள் சேர்க்கணும், என்னென்ன கீரைகள் பயன்படுத்தணும், இதெல்லாம் இருக்கு. அன்னைக்கு அதை முறையாக நாம சாப்பிடும்போது அது நமக்கு அமிர்தமாக அமையும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எங்க அம்மாவும் அதை கடைபிடிச்சாங்க. அப்பெல்லாம் வந்து எங்க அம்மா வந்து ஒவ்வொரு முறையும் ஏகாதசி விரதம் முடிஞ்சு பாரணை முடிஞ்சு அந்த ஒரு வார காலத்துல tirupathi க்கு போயிட்டு சுவாமி தரிசனமும் பண்ணிட்டு வருவாங்க. அப்பெல்லாம் ரொம்ப எளிமையா இருந்தது tirupathi தரிசனம் அப்படின்றது. இப்பெல்லாம் வந்து எந்த ராசிக்காரங்க போகக்கூடாது, அந்த ராசிக்காரங்க போகக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகள்லாம் வந்து நிறைய பேர் சொல்லவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த பெருமாள் என்ன பண்ணிட்டாரு, நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏகாதசி விரதம் அப்படின்றதையும் நாம சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க tirupathi க்கு போறீங்களோ போகலையோ, உங்களுக்கு போகிறதுக்கு பிடிக்குமோ பிடிக்கலையோ, வீட்லயே பெருமாளை நீங்க கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவரே உங்களை tirupathi க்கு வா உன்னை பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருவார். சரி, இப்போ இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லும்போது இதுல வந்து நிறைய அம்சங்கள் இருக்கு. முக்கியமா அன்னைக்கு வந்து முழு தானியங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு நியதியே இருக்கு. இந்த முழு தானியங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமா அரிசி, அந்த துவரை, அந்த காலத்தெல்லாம் முழு துவரம் பருப்பு இதுதான் பயன்படுத்தினாங்க, உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் வந்து முழுசா நாம பயன்படுத்தக்கூடாது, அதனால தானியங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா,